ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ குக்கரில் கம்பு சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து கம்பை வாங்கி கழுவிட்டு ஊற வச்சு ரவை பதத்துக்கு உடச்சி அதுக்கப்புறம் வந்து கம்பு சாதம் செய்யலாம். ஆனால் இப்போ வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் இந்த மாதிரி குருணையாக உடைச்ச கம்பு கிடைக்குது. இந்த கம்பில் வந்து இப்போ நம்ம ஒரு கப் அளவு எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப்பு கம்பு குருணை வந்து இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஒரு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் கம்பு சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து கம்பு ஊற வச்சு அதை வடிகட்டிட்டு இடித்தோம்னா அதில் ஈரப்பதம் இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். இது வந்து ட்ரையாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம புட்டுக்கெல்லாம் நனைச்சி வைப்போம்ல, அந்த மாதிரி நம்ம நனைச்சி வச்சுருக்கோம். இது ஒரு 10 நிமிஷம் மாதிரி ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ கம்பு வந்து 10 நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணியை அப்சர்வ் பண்ணிச்சு பாருங்கள். இப்போ நம்ம எந்த கப்பால் கம்பு அளந்தோமோ அந்த கப்பால் 3 கப் தண்ணி வந்து நம்ம குக்கரில் சேர்த்துப்போம். 3 கப் தண்ணி சேர்த்தாச்சு. இதை கேஸில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கம்பை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. நம்ம ஊற வச்ச கம்பு குருணையை இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். கம்பு குருணையை கொதித்த தண்ணியில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு கொதி 2 கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம விசில் போட்டு குக்கர் மூடி போட்டு மூடலாம். மூடிட்டு 3 விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நம்ம கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சுண்டினோடனே நம்ம வந்து மூடி போட்டு மூடலாம். இல்லைன்னா வந்து மேலெல்லாம் அடிக்கும், அதனால தான் கொஞ்சம் பொங்கும் அடிக்கும். தண்ணி கொஞ்சம் குறையட்டும். கட்டி கட்டலை பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டுடுவோம்.
நல்லா கொதித்து பபுள்ஸ் வருது பாருங்கள். ஓரளவு வந்து தண்ணி வந்து இழுத்துருக்கு, தோசை மாவு பார்த்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ஸ்டீம் வரட்டும், நம்ம வந்து வெயிட் போட்டுடலாம். இப்போ ஸ்டீம் வருது, வெயிட் போட்டுடலாம். இப்போ ஒரு 3 விசில் விட்டு நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ அடுத்து ரெண்டாவது விசில் வரப்போகுது பாருங்கள். நான் வீடியோ ஆன் பண்ணங்காட்டியுமே ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ மூணாவது விசில் வந்துருச்சு. நம்ம வந்து குக்கரை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குக்கரில் ஸ்டீம்லாம் அடங்கிருச்சு. இப்போ அந்த கம்பு சாதம் எப்படி வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இது ஆறுனா வந்து கெட்டியாகிடும். நான் வந்து போன வருஷம் சம்மர்லாம் நிறையா கம்பு கூழ், கேழ்வரகு கூழ்லாம் செஞ்சுருப்பேன். ஆனால் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு குக்கரில் கம்பு சாதமாக செய்கிறது. இந்த வருஷம் நான் ஒரு நாள் கூட கூழ் செய்யலை. ஏன்னா எனக்கு நிமோனியா வந்ததுனால கூழ்லாம் சாப்பிட்டா ஏதாவது ஒத்துக்காமல் போயிட போகுதுன்னு பயந்துட்டு தான் நான் செய்யலை. இது இப்போ கொஞ்ச நேரம் ஆறட்டும், கெட்டியாயிடும். நம்ம ஆறின உடனே பார்க்கலாம். கம்பு சாதம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவு தான் கட்டி ஆகிருக்கு. இதுக்கு மேலே கட்டி ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் நம்ம வந்து இப்போ இதை எடுத்துக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் குறைச்சி வைக்கணுமான்னு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தான் கட்டியாக இருக்குது. நான் உருண்டையெல்லாம் பிடிக்கலை, அப்படியே தான் எடுத்து வைக்கிறேன். இந்த கம்பு சாதத்துக்கு முருங்கைக்கீரை குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் ஆனப்போ ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு வீட்டில் தான் தங்கியிருந்தேன். அங்கே வந்து ஒரு முருங்கைக்கீரையில் ஒரு குழம்பு வைப்பாங்க. சாம்பார் மாதிரியும் இருக்காது, கூட்டு மாதிரியும் இருக்காது. அதுதான் வந்து இந்த கம்பு சாதத்துக்கு செய்வாங்க. நான் விரும்பி சாப்பிடுவேன். இன்றைக்கி நானும் வந்து முருங்கைக்கீரை தான் செஞ்சுருக்கேன். நான் பருப்பு போட்டு தான் கடைஞ்சேன். அதை இப்போ நம்ம வந்து வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்து கொஞ்சோண்டு நம்ம வீட்டில் செஞ்ச நெல்லிக்காய் ஊறுகாய். உங்களுக்கு இந்த மாதிரி கம்பு சாதம்லாம் பிடிக்கும்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.